Friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் நினச்ச மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மீனாட்சியோட அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே மீனாட்சி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா, இங்கே எந்த பிரச்சனையுமே நடக்கலாமா, நீங்கள் வேணால் உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்தால் உங்கள் மாப்பிள்ளைக்கிட்டே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆனந்துக்கு கால் பண்ணிவிட்டு, நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா அப்படி சொல்லுவார்னு எதிர்பார்த்த மீனாட்சிக்கு பயங்கர ஷாக் கொடுத்தாரு. ஆனந்த் வந்துட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலியே இருக்காது, நீங்கள் வேணால் பாருங்கள். அதோட மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ரியா தான் என்னோட மனைவி, உங்கள் பொண்ணு என்னோட மனைவி கிடையாது, அதை உங்கள் பொண்ணே சொல்லிட்டாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நான் கட்டின தாலியே உங்கள் பொண்ணு கழட்டி வீசிட்டாங்க, அதனால உங்கள் பொண்ணுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு தயவு செஞ்சு வராதிங்க அப்படின்ற மாதிரி ஆனந்த் சொல்லிட்டு வச்சிட்றாரு. இதெல்லாம் கேட்டோடனே ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோலாம் பேசின உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாட்சியோட அம்மா அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, என்ன இப்படி பேசுகிறீங்க மாப்பிள்ளை, என் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் அபிராமி கிட்ட பயங்கரமாக பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி கிட்ட அபிராமி கேட்குறாங்க, ஏன் மீனாட்சி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு வேறு வழி தெரியல அத்தை, என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, அதனால தான் ஆனந்த் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கால் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு நம்ம மீனாட்சி வந்து இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு எங்களுக்கு மரியாதை கிடையாது, என் பொண்ணுக்கு ஒரு ஒரு தீர்வு கிடச்சி ஆகணும், நாங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் பண்ண தயாராக இருக்கோம், என் பொண்ணுக்கு என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு பதில் நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வா மீனாட்சி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட அம்மாவும் அம்மாவும் மீனாட்சியை கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே போயிட்டுருக்காங்க. தீபாவும் அபிராமியும் மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரைக்கும் மீனாட்சி அக்கா மீனாட்சி அக்கா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியாவும் ஐஸ்வர்யா அப்பாடா ஒரு தொல்லை முடிஞ்சுதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டைமுக்குள்ள நம்ம கார்த்தி உள்ள என்ட்ராகிறாரு. கார்த்தி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் எதுக்காக இவங்களை இங்கே கூட்டி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா கார்த்தி எதுவுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு யாருமே எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கீங்க, எங்கள் பொண்ணை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள இந்த வீட்டு மருமகளாக தான் கூட்டிகிட்டு போகணும், உங்கள் பொண்ணாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. அதான் எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் உங்களுக்கு வாக்குறுதி தரேன், எங்கள் அண்ணனும் மீனாட்சியையும் ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க, அண்ட் அப்போது நீங்கள் வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் உள்ள என்றாகிறாரு. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு.